புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் ஆறு ஆங்கில பாட மொழியில் ஒன்றின் உள்ளடக்கம் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினை தொடர்பில் கல்வி அமைச்சராக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சின் செயலாளர் ஆகியோர் மகாநாயக்க தேரர்களை இன்று தெளிவுபடுத்தினர். கண்டி மல்வத்து மகாவிகாரிக்கு இன்று காலை சென்ற அவர்கள் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவி ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து கல்வி சீர்திருத்த செயல்முறை தொடர்பாக இதுவரை தயாரிக்கப்பட்டுள்ள அனைத்து முடிவுகளையும் கையளித்தனர்.
ඉංග්‍රීසි මොඩියුල් එකේ
ஆங்கில பாட மொடியூலில் சர்ச்சைக்குரிய இணையதளம் ஒன்று பற்றிய தகவல் எமக்கு கிடைத்தது. நாம் அதனை பரிசோதித்த போது அது தவறானது என்பது உறுதியானது. அது ஒரு பிரச்சனைக்கான தளம் என்பதை புரிந்து கொண்டோம். இது தெரிந்தவுடனேயே அந்த புத்தகங்கள் விநியோகிக்கப்படுவதற்கு முன்பே அவற்றை அகற்றி முத்திரையிட்டோம். இந்த இணையதள முகவரி எவ்வாறு பாடநூலில் இணைக்கப்பட்டது என்பதை கண்டறிய விசாரணை குழு ஒன்றை நியமித்துள்ளோம். பாடநூல்களை தேசிய கல்வி நிறுவனமே தயாரிக்கின்றது. அதற்கொரு நீண்ட செயல்முறை உள்ளது. பல கட்டங்களில் இவை சரிபார்க்கப்பட வேண்டும். குறிப்பாக இந்த வயதினருக்கான பாடநூல்களில் இணையதள இணைப்புகளை சேர்க்க வேண்டாம் என நாம் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தோம். அந்த சந்தர்ப்பங்களில் ஏன் இது கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு நாம் குழு ஒன்றை நியமித்தோம். எமது அமைச்சின் மூன்று மேலதிக செயலாளர்கள் இதில் உள்ளடக்கியிருந்தனர். அந்த மூவரின் அறிக்கை தற்போது எமக்கு கிடைத்துள்ளது. ஒரு சந்தர்ப்பத்தில் புதிய பாடமாக இந்த புத்தகத்தில் அது இணைக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தவறு நடந்தமை உறுதியாகியுள்ளது. அது எப்படி நடந்தது, அதன் பின்னணியில் ஏதேனும் கதைகள் உள்ளனவா என்பதை கண்டறியுமாறே எமது செயலாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்தார். அந்த விசாரணை நடைபெறுகின்றது. தரம் ஆறுக்கு நூற்று ஆறு புத்தகங்கள் உள்ளன. நாம் அந்த நூற்று ஆறு புத்தகங்களையும் எமது அமைச்சுக்கு கொண்டு வந்து ஒவ்வொன்றாக பார்க்கின்றோம். ஏனைய புத்தகங்களிலும் சில தவறுகள் இருக்கின்றமை தெரிய வந்துள்ளது. இந்த புத்தகங்கள் சுமார் மூவாயிரம் ஆசிரியர்களிடம் கையளிக்கப்பட்டு பயிற்சி வழங்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் கூட தெரிய வரவில்லை. இந்த லிங்கிற்கு செல்லுமாறு எங்கும் குறிப்பிடப்படவில்லை. ஒரு தலைப்பை போன்று இங்கு பதிவிட்டுள்ளனர். ஆகவே எவரும் இதனை சரிபார்க்கவில்லை என நாம் நினைக்கின்றோம். பிரச்சனை இல்லை என நினைக்க முடியாது. இங்கு பாரதூரமான தவறு ஏற்பட்டுள்ளது. அதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் எடுப்போம்.
වැරැද්දක් වෙලා තියෙන්නේ. අපි ගන්න පුළුවන් හැම පියවරක්ම ගන්නට
அச்சிடப்படும் வரையில் உங்களுக்கு இது தெரியாது அல்லவா?
මේක අපි දෙන්නේ
இல்லை, இவற்றை தயாரிக்கவும் சரிபார்க்கவும் நாம் துறைசார் நிபுணர்களிடம் வழங்குகின்றோம். அவர்களின் அறிக்கைகளை நமக்கு கிடைக்கின்றன. தற்போது இந்த பாடத்தை முழுமையாக நீக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
பின்னர் பிரதமர் உள்ளிட்ட குழுவினர் அஸ்கிரிய மகாநாயக்க விகாரைக்கு சென்று அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் வரக்காகுடு ஸ்ரீ ஞானரத்ன தேரரையும் சந்தித்தனர்.
පොත් එකසිය හයම ගෙනාවා.
අරගෙන අරගෙන.
පෙන්නලම පැහැදිලි කරන්න ඕනේ කියලා අපි හිතුවා. වෙබ්සයිට් එක බ්ලොක් කළා ලංකාවේ.
අග්‍රාමාත්‍යතුමීනි, දැන් ඔය එක එක වෙබ්සයිට් රජයේ වගකීම් යුතුකම් අමාත්‍යාංශ වගකීම් බාර ගන්න ඒවත් නෙවෙයිනේ නේ.
பிரதமர் அவர்களே, பல்வேறு இணையதளங்கள் அரசாங்கத்தின் பொறுப்பு கூறலுக்கு உட்பட்டவை அல்ல. அவை பெரும்பாலும் தனியார் அல்லது வெளிநாடுகளை சார்ந்தவை.
බොහෝ විට පෞද්ගලික ඒවා, විදේශ රටවල් වල ඒවා.
அவற்றை அறிமுகப்படுத்தும் போது அதிக பொறுப்புடன் இருக்க வேண்டும்.
එතකොට ඒවා අපි ඉන්ට්‍රොඩියුස් කරනකොට එතනත් චුට්ටි වගකීමක් අපි ගන්න වෙනවා.
ஏனெனில் வருங்காலத்தில் அவற்றில் என்னென்ன மாற்றங்கள் இடம்பெறும் என்று தெரியாது.
මොකද මේවා අභ්‍යන්තරයේ මොන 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 දේවල් ඒකට අප්ඩේට් වේද දන්නෙත් නෑනේ ඉදිරියට නේද?
ඔව්, හරියටම හරි.
ஆம், அது மிகச் சரியானது. அமைச்சின் இ தக்சலாவ தளத்தை தவிர வேறு எந்த இணைய இணைப்புகளையும் இணைக்க வேண்டாம் என கடந்த ஆண்டே அறிவுறுத்தியிருந்தோம்.
එපා කියලා.
ඇත්තටම නව අධ්‍යාපන
புதிய கல்வி சீர்திருத்தங்கள் காலத்திற்கு அவசியமானவை. ஆனால் இந்த சர்ச்சைக்குரிய விடயம் தெரிந்தோ தெரியாமலோ இந்த புத்தகத்தில் உள்ளடக்கப்படக்கூடாதது ஒன்றாகும். ஆகவே முறையான விசாரணை நடத்தி இனி இவ்வாறான தவறுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ඒ සම්බන්ධව ක්‍රියාමාර්ගයක් ගැනීම සහ ඉදිරියේ එවැන්නක් නොවෙන්න වගබලා ගැනීම තමයි මේ වෙලාවේ ඇත්තටම කළ යුතුව තියෙන්නේ.
අපිට කිසිසේත්
எமக்கு ஒருபோதும் இதனை மூடி மறைக்க வேண்டிய தேவை இருக்கவில்லை. இது அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை என கூற முடியாது. இதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்பதை நாம் ஆரம்பம் முதல் கூறி வருகின்றோம். இதனை உடனடியாக திருத்த வேண்டும். இது பிள்ளைகளின் கைகளுக்கு செல்ல முடியாது.
වහාම නිවැරදි වෙන්න ඕනේ. මේක පොල් ළමයින්ට යන්න බෑ.